வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க லேண்ட் பார்த்தீங்கன்னா நாலு நாள் கூட்டு கிணறு சர்வீஸோட தார் ரோடு ஃபேஸிங்கில் ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டு விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டு பூமி பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் இருக்குங்க. இதில் நாலு நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் நம்மளுக்கு வந்துருங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டுக்கு தீராத தண்ணீர் வளம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம்ங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் விவசாயம் பண்ணுறதுக்கு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு ஏக்கர் இருபத்தி அஞ்சு சென்ட்டு சேர்ந்து மொத்தமாகவே அறுபத்தி மூணு லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலையை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதியும் இருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸ் டைப்பில் வருங்க. அருமையான செம்மண் பூமி, தார் ரோடு ஃபேஸிங்கில் அளவு பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு நகராட்சி எல்லைக்கு பக்கத்துலேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தண்ணி பாருங்கள், கிணத்துல தீராத தண்ணீர் வளம் உள்ள ஏரியாவில் போர்வெல்லே கிடையாதுங்க. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. பூமி பிடிச்சவங்க வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.